Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் முடிவுகள் நெருங்க நெருங்க பதற்றம் அதிகரித்து கொண்டே இருக்கு. யார் ஆட்சிக்கு வரப்போறாங்க? ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு இண்டிகேஷன் இருந்துகிட்டே இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் நிச்சயமாக தோற்கடிக்கப்படும்னு ஒன்று இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் பாஜக தான் வருமோ, அவங்களுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு, காங்கிரஸ் இன்னும் வலுப்பெறல அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் இப்போது இரண்டுமே வந்து பலமாக இருக்கிறத பார்க்க முடியுது. INDIA கூட்டணி நாளுக்கு நாள் பலமாகி கொண்டே இருக்காங்க. கெஜ்ரிவால் வருகைக்கு பிற பிறகாக டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் போன்ற இடங்கள்ல வந்து இன்னும் ஆரவாரமாக இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் ராகுலுக்கு பிரியங்கா காந்தி, தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ் போன்றவர்களுக்கு கொடுக்குற கூட்டம் அப்படின்றதும் ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுது. இன்னொரு புறம் இவர்களும் நானூறு தொகுதியில் கேப்சர் பண்ணுவோம், இந்த நான்கு கட்டங்கள்லேயே வந்து இரநூத்தி எழுபது நாங்கள் கேப்சர் பண்ணியிருக்கோம், வெற்றி அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. ஸோ பத்திரிகையாளராக நம்ம எப்படி பார்க்கணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
டெய்லி செய்தித்தாளை திறந்து பார்த்தா இவங்க சொல்கிற நம்பர்லாம் பார்த்தா ஒரு ஒரு ஐயாயிரம் சீட்டு வேணும் பொழுது. நானூறு நானூறுன்றாங்க பிஜேபியில். இவங்க வந்து நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது. நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா காங்கிரஸ் நூறு தாண்டாது அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பிரச்சாரம் இருந்தது. அதற்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா நானூறு நாங்களே சுயமாக ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு நெரேட்டிவ் இருந்தது. அப்புறம் நாங்கள் முந்நூறுலாம் வந்துடுவோம் அப்படின்னு ஒரு கூட்டி கழிச்சு பிஜேபியில் ஒரு கணக்குக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்போல்லாம் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருந்த தலைவர்கள் கம்முன்னு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நானூறுன்றதெல்லாம் கரெக்டு தான், அது நாங்கள் உங்களுக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேலே தாண்டாது பார்த்துக்கங்க அப்படின்ற மாதிரி போகிறாங்க. இப்போ இந்த படத்துலலாம் ஒன்று சொல்லுவாங்களே, ரெண்டாயிரம் நாலாயிரம் ஆறாயிரம் கடைசியில் பிம்பிள் கிம்பி அப்படி மாதிரி இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு ஒன்றும் புரியல. ஒரே அதாவது குழப்பத்தை தாண்டி சிரிப்பு நகைச்சுவை நிறைய வருதுங்க ஒரு சில நேரத்தில். என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி சொல்ல சொல்ல இப்போ அந்த சைடு கெஜ்ரிவால் என்ன பண்ணார், அவர் தான் வந்து ஜெயிலேருந்து வந்தோடனே அவரும் ஆரம்பித்தார். டெல்லியில் வந்து பூரா ஜீரோ, ஹரியானாவில் வந்து உங்க ஒன்றுமே கிடைக்காது, பஞ்சாபில் ஒன்றுமே கிடைக்காது அப்படின்ற மாதிரி அவரையும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. மம்தா பானர்ஜி அவர்களும் என்னன்ட்டாங்க, நூற்றி தொண்ணூத்தஞ்சு வருது என் கணக்கில் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த கணக்கிட்டு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஐயா பிரசாந்த் கிஷோர் வண்டி தான் அவரும் ஒரு நம்பர் சொல்லிட்டு இருக்காரு டெய்லி. இப்போ இவங்க ரெண்டு பேர் கட்சி நடத்துகிறாங்க, ரைட்டு, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அவங்க சொல்லலாம் நாளை நமதே எல்லாம் நமதே, இல்லை நீங்கள் தோற்று போயிருவீங்கன்னு சொல்ல, அது கூட புரிய முடியுது. இதில் பிரசாந்த் கிஷோர் அவரும் என்ன பண்ணாரு, முந்நூறுக்கு கம்மி குறையிற மாதிரி நான் எதுவும் பார்க்கல, நான் எதுவும் வைக்கல. இவர் தான் வந்து நிறைய இடத்துல போயிட்டு ஒரு காலத்தில் இவர் தான் உத்தரப்பிரதேஷ்க்கு காங்கிரஸுக்கு பிரச்சாரம் பண்ணி காங்கிரஸ் அன்னைக்கு ஐயா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பிராண்டிங் பண்ண ஆரம்பிச்சு போய் தான் அன்னைக்கு உழுந்த காங்கிரஸ் இன்னும் ஏஞ்சிக்கல உத்தரப்பிரதேசத்தில். அது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த மாதிரி இவர் நிறைய இடத்துல போயிட்டு கோல் விட்டுருக்கிறாரு. ஆனால் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த அந்த பிஜேபிக்கு அவர் ஒரு சாதகமான ஒரு நம்பரை சொல்லணும். இப்போ இது வந்து உண்மையிலே நிறைய இடத்துல குழப்பத்தில் போயிருக்கிறாங்க. ஆந்திராலையும் இந்த குழப்பம் வந்து நீடிச்சு என்ன ஆயிடுச்சு, இப்போ ஆந்திராலையும் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் வயலன்ஸ் அதிகமாக இருக்குது. அதாவது தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு வயலன்ஸாக இருக்குது, வெஸ்ட் பெங்காலில் வயலன்ஸ் வருது. அப்போது இந்த ரெண்டு
ஆனால் ஆந்திரால வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறதா சொல்றாங்க, எண்பது சதவீதம்.
ஆமாம் ஆந்திராவில் வாக்கு சதவீதம் அது அதிகரித்து அதுக்கு முக்கிய காரணம் அங்கே சட்டமன்ற தேர்தல் வந்ததுனால குறிப்பாக பெண்கள் வந்து அதிக அளவில் வந்து வாக்கு செலுத்தியிருக்காங்க.
இளைஞர்கள் அதிக அளவு வாக்கு செலுத்தியிருக்காங்க. ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து இந்த ஃபேக்டர்ல வந்து இந்த நம்பர்களை தாண்டி, அதாவது இவங்க நூற்றி ஐம்பதுன்றாங்க, அவங்க நானூறுன்றாங்க, அதை தாண்டி வந்து எனக்கு வந்து என்னென்னா இந்த வாட்டியுமே வந்து ஒரு ஒரு கிளியரான ஒரு ஒரு போக்கை நோக்கி தான் வாக்காளர்கள் போவாங்கன்றது மாதிரி தோணுது. எனக்கு என்னமோ இந்த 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 நானூறும் நடக்க போகிற மாதிரி தெரியல. இந்த ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது இது இது வந்து ஏதோ ஒரு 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 டஃப்பான ஒரு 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 அதாவது ஒரு ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு ஒரு முடிவுக்கு போவோம். ஆனால் இந்த நம்பர் கணிக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, இதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா போகிற போக்க பார்த்தா ஆளாளு ஒரு ஒரு நம்பர் சொல்லிட்டு போயிடுறாங்க. நல்ல வேளை ஐநூற்றி நாற்பத்தி மூணு தான் இருக்குது மொத்தமாக, இல்லைன்னா அதற்கு ஒரு தனியாக ஒரு அமைப்பு போட்டு பண்ணணும் பொழுது. அப்போது மக்களோட எண்ணோட்டம் வந்து ஆட்சி மாற்றம் வேணுமா வேணாமா அப்படின்றது தான் இதற்கு கேள்வி பதில். இதை தாண்டி வந்து மக்களோட மூளையை செலவு செய்யறதுக்கு உண்டான வேலைகள் அதிகமாக நடக்கிறது, அது கண் எதிரில் தெரியுது. அதனால தான் இந்த கேள்வி நீங்கள் கேட்ட கேள்விக்கு நம்மளால் வந்து ஒரு ஒரு சொல்ல முடியல. ஏன்னா மக்களை தாண்டி பத்திரிகையாளர்களே இப்போ வந்து மூளை செலவு நடந்துக்கிட்டு இருக்கு லாஸ்ட் ஒரு ஒரு நாலஞ்சு நாளாக. இது என்னன்னு கேட்டால் யாருன்னா ஒருத்தர் செய்தி எதனா போட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு இல்லை இல்லை இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல கூட்டத்தை பாருங்க, இங்கே வந்து பாருங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற ஒரு சூழல் ஒரு சில நம்பர்கள் எல்லாம் வேற கணக்கில் காட்டுறாங்க. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது என்னன்னா ஒரு மக்களை வந்து சிந்திக்க விடாம ஒரு மனநிலையில வைத்து தேர்தலை வந்து முடிக்கணும் அப்படின்றதுல பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப தீர்க்கமா இருக்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும்.
நீங்க சொன்னது போல மக்களை சிந்திக்க விடலை. ஆனால் மக்களினுடைய வாழ்வாதார பிரச்சனை அப்படின்றது இந்த பிரச்சாரம் ஆரம்பிச்ச போது இந்து முஸ்லீம் ராமர் கோயில் அப்படின்னு ஆரம்பிச்ச பிரச்சாரம் இப்போ வந்து அது காங்கிரஸ் கட்சி இல்லை வந்து ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி முன்னெடுக்கக்கூடிய அந்த வாழ்வாதார பிரச்சனைகள் நோக்கி போயிருக்கா, இல்லை அது அப்படியே தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, மக்களுக்கு வந்து நீங்க மக்களை வந்து கொஞ்சம் சிந்திக்க வைக்கணும். அந்த வேலையை வந்து ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி ஒண்டி இல்லை, தேஜஸ்வி யாதவ் குறிப்பாக சொல்லணும்னா சமீபமாக இந்த ஒரு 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 வாரத்தில் பார்த்தீங்கன்னா திரு இவர் மகாராஷ்டிரத்தில் வந்து உத்தவ் தாக்கரேவோட பிரச்சாரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. உத்தவ் தாக்கரே வந்து அந்த பொறுமையை நிறுத்தி நிறுத்தி ஒவ்வொன்றா கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் யாருக்கெல்லாம் பதினஞ்சு லட்ச ரூபா பணம் வந்ததோ கை தூக்குங்கன்னு கேட்குறாரு ஃபர்ஸ்ட். எல்லாரும் வந்து இல்லை வரல வரல வரலன்றாங்க ஆரவாரமா. அதாவது உத்தவ் தாக்கரேன்னு சொன்னப்போனும் உடனே ஆரவாரமாக கத்துறதோ இல்லை பிரதமர் மோடின்னு ஒன்று ஆரவாரமாக கத்துறதெல்லாம் இல்லை. யாருக்கெல்லாம் பதினஞ்சு லட்ச ரூபா பணம் வங்கியில் வந்ததோ கையை தூக்குங்கன்னு எல்லாம் ரெண்டு கையை தூக்கி வரல வரலன்றாங்க. அப்போ என்னன்னா மக்களுக்கு புரிகின்ற அந்த நடையில் ஒரு தலைவர் அங்கே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். அதே மாதிரி தேஜஸ்வி யாதவ் அவரு போற இடத்துல என்ன பண்ணாருன்னா, யாரெல்லாம் அக்னி பார்த்தால பாதிக்கப்பட்டீங்களோ எல்லாம் கையை தூக்குங்கன்னு அங்க இருக்கிறவங்களாம் கை தூக்குறாங்க. யாருக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லைன்னு எல்லாம் எனக்கும் வேலை இல்லை வேலை இல்லை வேலை இல்லைன்றாங்க. அதே மாதிரி இந்த சைடு நீங்கள் அகிலேஷ் கிட்ட வாங்க. அகிலேஷ் கிட்ட வந்தப்போ உங்களுக்கெல்லாம் ஆண்டு வருமானம் ரெட்டிப்பாயிடுச்சா, விலைவாசியெல்லாம் குறைஞ்சிச்சான்னு அகிலேஷ் யாதவ் கேட்குறாங்க. உடனே அங்கே அகிலேஷ் யாதவ் ஜிந்தாபாத் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பிரச்சாரம் இருக்கு. அப்போ இங்க வந்து ஏதோ ராகுல் காந்தி ஏதோ காங்கிரஸ் கட்சி ஒண்டி இங்க பிரச்சாரம் செய்யல, மற்ற இந்திய கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்களும் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்றாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ஒப்பீடு பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு அரசியல் வந்து பண்ணலை, ஒன்று. ரெண்டாவது இணையலை, மூணாவது மக்களுக்கு புரிகின்ற மாதிரி அரசியல் அப்போ அன்னைக்கு அவங்களுக்கு பண்ணக்கூடிய சாத்தியங்கள் இல்லை. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. இதுக்கு கூடவே வந்து இவரை பொறுத்தவரையில என்ன பண்றாருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்றாருன்னா ரெண்டுத்தையும் கலந்து பண்றாரு. மா பாரத் மாதா கி ஜெயம் சொல்லிட்டு அதே மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டம் மாதிரி இருக்கும். பாரத் மாதா கி ஜெய், அப்புறம் அனுமான் சலீசா சொல்றது பிஜேபி கூட்டத்துக்கு தான் வந்துட்டோன்னு. அப்புறம் பார்த்தா அங்கிருந்து தான் இப்போ வரேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, சிலிண்டர் வேலை என்னாச்சு, உங்களுக்கு இரநூறு யூனிட் நான் தரேன், அப்புறம் தண்ணி வந்து பிரச்சனை இல்லாமல் வரும். இன்னொன்று, கெஜ்ரிவால் வந்து டெல்லியிலையும் பஞ்சாப்லையும் ஒரு சில சொல் திட்டங்களை சொல்லிட்டு செஞ்சு காட்டியிருக்காரு, அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இப்போ இந்த மாதிரி பிரச்சாரம்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து மக்களுக்கு புரிகிற மாதிரி அந்த பிரச்சாரத்தை எடுத்து வைத்திருக்காங்க. ஆனால் இப்போ மக்களை சிந்திக்க வைக்கணும். அதை தாண்டி மக்கள் வந்து சிந்திச்சிட்டாங்கன்னா இவங்கெல்லாம் சொன்னதை அதாவது தென்னிந்தியால மக்கள் சிந்திக்கிறாங்க, அதற்கு வந்து விடை வந்து உங்களுக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி பதினாலுல தெரியுது, பத்தொன்பதுல தெரியுது. ஏதோ இப்போ தென்னிந்தியாலேயே நீங்க உதாரணம் தமிழ்நாடே எடுத்துக்கோங்க, மக்கள் சிந்திக்கிறதுனால தான் ஆட்சி மாற்றம் வருது. யாருமே திமுகவை அப்படியே ஏத்துக்கிறதோ இல்லை அண்ணா திமுகவை அப்படியே ஏத்துக்கிறது கிடையாது. அஞ்சு வருஷம் கழிச்சு சொன்னதை செஞ்சாங்களா இல்லையான்னு பாக்குறாங்க. சொன்னதை ஒரு வேளை செஞ்சா இன்னொரு அஞ்சு வருஷம் இல்லையா ஆட்சியை மாத்திடுறாங்க. அப்ப இது வந்து மக்களோட மக்கள் ஜனநாயகத்துக்கு கிடைக்கிற வெற்றி இது. அப்ப இதே சூழ்நிலை வந்து அங்க இருக்கா அப்படின்றது பார்க்கணும் ஒண்ணு. இரண்டாவது, அஞ்சு வருஷத்துக்கு மேல கொடுத்தாலுமே மக்களோட நிலைமை திண்டாட்டம். பத்து வருஷம் கொடுத்தாச்சு. அப்ப பத்து வருஷத்துக்கு மேல கொடுத்துட்டா திருப்பி என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றதையும் கெஜ்ரிவால் சொல்றாரு. இது டிக்டேட்டர்ஷிப்க்கு போயிடும், இதுல அதிகமா பாதிக்க போறது அரவிந்த் கெஜ்ரிவால் நான் அல்ல, என்னோட நண்பர் யோகி ஆதித்யநாத் அப்படின்றாரு. இது என்னடா இது புதுசா இருக்குன்னு பார்த்தா, ஆமா லிஸ்ட் பாரு, அத்வானிஜி காலி, முரளி மனோகர் காலி, இவங்க காலி, அவங்க காலி, எடியூரப்பா காலி, ஃபட்னாவிஸ் காலி, இந்த லிஸ்ட்ல அடுத்து இருக்கிறது நீங்க தான் அப்படின்னு போனா, இப்போ இதெல்லாம் வந்து ஒரு குழப்பத்தை ஒண்டி உரு உருவாக்குறது இல்லை, சிந்திக்க வைக்கவும் செய்யும். அப்போ
இப்போ மோடி யாருன்னே தெரியாம போயிடுச்சா கெஜ்ரிவால் வருகைக்கு அப்புறம்?
இல்லைங்க, அதாவது அவர் என்னன்றாருன்னா நிறைய காமெடியும் பண்றாரு, சீரியஸான பாலிடிக்ஸும் பண்றாரு, சிந்திக்க வைக்கிறாரு. அவங்க கட்சி உள்ள போய் உள்ளடி வேலை பார்த்துட்டு வந்துடுறாரு. பட்னாவிஸ் ஏங்க காலி பண்ணீங்கன்னு கேட்கிறாரு. யார் கேட்கிறாரு? பட்னாவிஸுக்கு வேண்டி கெஜ்ரிவால் கேட்கிறாரு. பாவம் அந்த கட்டார் நல்லா தான் பண்ணியிருந்தார், அவரை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாங்கப்பா. ஐயோ அந்த அம்மா வசுந்தரா ராஜி நல்ல சிறப்பான காரியகர்த்தா, ஆர்எஸ்எஸ் கொள்கைவாதி, அவங்களுக்கு பட்டநாமம் போட்டாங்கன்றார். அதுக்கப்புறம் இங்கே சவானை காட்டுறாரு ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல. அப்ப இதெல்லாமே வந்து அந்த நபர்களையே சிந்திக்க வைக்கும். கூடவே பொதுமக்கள் பிரச்சனையும் பேசுறாங்க. அதாவது பிரச்சாரம் என்பது இன்னைக்கு டாப்ல போயிட்டு இருக்கிறது இந்திய கூட்டணி தான். ஆனா இறுதியானது மக்கள் என்ன பண்றாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். நமக்கு வந்து எந்த கட்சியும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
இல்ல இவங்க
மக்கள் பாதிக்கப்படுறதை நம்ம பேசுறோம்.
ஒரு பக்கம் வந்து விஸ்வகுரு மோடி அப்படின்னு சொல்றாங்க, ஒரு வாக்காளராக பார்க்கல, பக்தராக மோடியை பார்க்கிறோம், ஒரு கடவுளாக பார்க்கிறோம்னு அந்த பிரச்சாரம் பாஜகவினர் எடுக்கிற போது, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அவர் பிஎம்ஏ ஆக போறது கிடையாது, அவர் வந்து பதினேழு செப்டம்பருக்கு அப்புறம் வந்து அவர் ரிட்டையர் ஆக போறாரு, அந்த இடத்துல அமித்ஷாவோ யோகி ஆதித்யநாத்தோ வர போறாங்க, இப்போ நீங்க ஓட்டு போட போறது அமித்ஷாவுக்கும் யோகி ஆதித்யநாத்துக்கு தான் அப்படின்னு சொல்ற அந்த பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது சேர்ந்திருக்கோ சேரலையோ பிஜேபி ஆட்டி இருக்கு. பிஜேபி ஐடி செல் அன்னைக்கு நாள் பூரா அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று வரலாம் அந்த தலைவலியே கிடையாது. உள்ள தூக்கி போட்டது அப்படியே பெயிலு கிடையாது, பெயிலு கிடையாது, பெயிலு கிடையாது, இப்படியே இருந்தது. வெளில விட்ட உடனே அந்த அம்மா அவங்க வீட்டுக்கார அம்மா சொன்ன மாதிரி நந்து போச்சு. சிங்கத்தை வெளில விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இருக்கதா உங்களை பூண்டி பொறாண்டி வைக்காம விடாதுன்னாங்கன்னா அது மாதிரி இவர் போராடலாம் போராண்டிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ நீங்க யோசிங்க, எடியூரப்பா ஏன் இதுவரையிலும் பதில் சொல்லலை? அத்வானி ஏன், அத்வானி இன்னும் பேசி கொண்டு தான் இருக்கிறாரு, இல்லை கடிதம் எழுதலாம். அத்வானிக்கு ஏன் பதவி கொடுக்கலன்னு கெஜ்ரிவால் கேட்ட கேள்விக்கு அரசியல்வாதிகள் பொதுவாக ஒரு சின்ன கருத்து சொன்னாலுமே ஈரப்பேனாக்கி பெருமாளாக்கி கும்பாபிஷேகம் பண்ணி கொண்டாடக்கூடிய தன்மை படைத்தவர்கள் அரசியல் தலைவர்கள். இந்த மாதிரி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, அதாவது பிரதமர் மோடியையும் அவருக்கு கூட பக்கபலமா இருக்கிற அமித்ஷாவும் ஒரு ஏழு எட்டு பேரை பாரதிய ஜனதா கட்சியில அரசியல் வாழ்க்கையே இல்லாம நாசனம் பண்ணிட்டாங்க, நிர்கதியாக்கிட்டாங்க, போறதுக்கு போக்கிடம் இல்லாம பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நட்டா சொல்றாரு, இல்ல இல்ல அவர் தான். அமித்ஷா சொல்லுவார், ஐயோ ஜி விட்டா வேற ஆளே கிடையாது, ஜி தான் அப்படின்றாரு. இந்த இந்த ரெண்டு மூணு பேரை தாண்டி மிச்ச பேர் யாருமே எதுவுமே பேசலையே. ஏன் பேசல? ஏன் கெஜ்ரிவாலுக்கு பயங்கரமான பதில் சொல்லலை? எல்லாம் என்ன பண்றாங்க, திருப்பி திருப்பி கோயில்ல போய் மோடி அவர்கள் வரணும்னு வேண்டிக்கிற மாதிரி அந்த புகைப்படத்தை காட்டுறாங்க. ஏன் வாயை திறந்து? அதெல்லாம் கிடையாது. எழுபத்தஞ்சு வயசுன்றது நாங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள் ஆர்எஸ்எஸ்ல, எங்களுக்கு தான். அவர் வந்து ராஜகுரு, ராஜதந்திரி, பாரத பிரதமர் மோடிக்கு வந்து வயசே கிடையாது. இப்போ நம்ம அந்த பொதுவாக முதல்ல ஆமை இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வயது இல்லை, அது ரொம்ப நாள் எல்லாத்தையும் பார்க்கும், மரம், இயற்கை, அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்களெல்லாம் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி கூட அவர் ஒப்பீடு பண்ணலாம். பண்ண மாட்டேன்றாங்களே. உங்களுக்கு அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் சயின்ஸை வந்து கொஞ்சம் கூட மதிக்காத ஒரு கட்சி. அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து பிரதமர் அப்படிலாம் கிடையாதுங்க, பிரதமர் இந்த மாதிரி யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டாரு, பிரதமர் நல்ல மனிதர், நிறைய பேரை உருவாக்கி விட்டுருக்காரு அப்படின்னு யாருன்னா ஒருத்தர் பேச்சு பேட்டி பேட்டி கொடுக்கலாம்ல கெஜ்ரிவாலுக்கு கவுண்டர் பண்றதுக்கு. நீ வந்து உங்க கட்சியில கெஜ்ரிவால் இது இதெல்லாம் பண்ணீங்க, மணிஷ் சிசோடியா இன்னும் வெளில வரல, நீ ஒண்டி எப்படி வெளில வந்தேன்னு கூட கேட்கலாம் கெஜ்ரிவாலை. அதுவும் கேட்கறது கிடையாது, இதுவும் சொல்றது கிடையாது. அப்ப என்னன்னா அங்க ஏதோ பிரச்சனை இருக்கு.
கட்கரி ஐயா ஏன் பேசவே இல்லை இதை பற்றி? சாலை எவ்வளோ போடுறோம், ஊழல் இல்லை, அது இல்லை, வளர்கிறது ஒளிர்கிறது, தேசம் நல்லா இருக்குது, இதெல்லாம் சொல்கிறீங்க, ரைட்டு. மோடி அவர்கள் கட்கரியையும் வந்து ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாருன்னு அந்த ஒரு குற்றச்சாட்டும் ஆம் ஆத்மி கட்சியினர் வைக்கிறாங்க.
அதனாலதான் சிஏஜி அறிக்கை வெளியில வந்தது.
ஆ சிஏஜி வரைக்கும் வரும். ஏன் நிதின் கட்கரி வந்துப்பா மோடிஜியும் நானும் வந்து அண்ணன் தம்பி, நாங்கள் அடிச்சுக்கோ முச்சுக்கோ, நீ யாரையா கேட்கறதுக்கு கேட்கலாம்ல அவரு, ஏன் கேட்கல? இந்த மாதிரி வேலையெல்லாம் கெஜ்ரிவால் ஃபுல்லாக பண்ணிட்டார். இன்னும் முடியல, இன்னும் ஒரு ரெண்டு வாரம் இருக்குல்ல, மூணு நல்ல வேலை இருபது நாள் தான் கொடுத்தாங்க பெயிலு, இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கொடுத்துருந்தா என்னென்ன பண்ணியிருப்பாரோ. கெஜ்ரிவால் வந்து ஃபென்டாஸ்டிக் ஓப்பனிங் ஆல் இண்டியா லெவலில் வந்து இன்னைக்கு சொல்லிட்டார். அதுவும் சொல்லிட்டார், டெல்லியோடெல்லாம் பிரச்சாரத்தை நிறுத்துன்னு நினைக்காதீங்க, எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் போய்ட்டு. இன்னும் சோரன் கம்மிங் வெயிட்டிங், சோரன் வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஒரு வேளை அவருக்கும் கொடுத்தாங்கன்னா அவரும் ஜார்க்கண்ட்ல எதனா பண்ணுவார். இந்த தேர்தல் வந்து முழுக்க முழுக்க it is not Congress versus B J P, இது வந்து இந்திய கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சி. அதனால அந்த பிரச்சாரம் வந்து இன்னைக்கு தேதியில வந்து எடுபடுது. பிரச்சாரம் அதுவும் வட இந்தியாவில் குறிப்பாக சொன்னீங்கன்னா பிரச்சாரத்தை மையமாக வைத்து வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள். இப்போ புலவா மாதிரி ஒன்று நடக்கணும்னா புலவாமா என்னத்தையும் நடந்துட்டு இருக்கணும். இதுக்கப்புறமா நம்ம எதுவும் பண்ண முடியாது. இல்லை பாகிஸ்தான் கிட்ட பாகிஸ்தான் மனசு வச்சா ஒருவேளை இதுக்கப்புறம் பிஜேபி ஜெயிக்கலாம். ஏன்னா இவங்களும் சொல்றாங்க பாகிஸ்தான் தான் பாகிஸ்தான் தான் முடிவு பண்ண போகுது. நீங்க எல்லாம் நம்ம நினைப்போம் ஜூன் நாலு இந்திய மக்கள் ஓட்டு போட்டுன்னு, அப்படி இல்லை. பிரதமர் அமித்ஷா எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு பாகிஸ்தான் விரும்புது. நானும் அதே தான் நம்புறேன். இப்போ பாகிஸ்தான் என்ன விரும்புதோ அதான் நடக்க முடியுது. இது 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 மாதிரியெல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க இந்த சைடில், பிஜேபி சைடில்.
ஆமா, இப்போ வளையல் அனுப்புறேன்னுலாம் சொன்னார்ல, பாகிஸ்தானுக்கு வளையல் அனுப்ப போறோம் அப்படிலாம் சொன்னாரு.
என்ன பண்றது? ஆ அதாவது ஒரு பிரதமர் இந்த மாதிரி வளையல் அனுப்புவோம், இதை அனுப்புவோம், அதை அனுப்புவோம்னா அது ஒன்றும் புரியல. அது இது என்ன மாதிரி பிரச்சார தன்மை என்பது புரியல. வழக்கமாக கடந்த காலத்தில் பிரதமருங்க என்ன பேசுவாங்கன்னா வேலைவாய்ப்பு பற்றி பேசுவாங்க, இளைஞர்களோட எழுச்சி பற்றி பேசுவாங்க, ஆண்டு வருமானம் அதிகமாக இருக்குது. இன்னொரு தரவுகள் ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி ஒரு தரவுகள் எடுத்து போட்டாங்க. அதாவது யூபிஏ காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மக்கள்கிட்ட ப பணம் அதிகமாக இருந்திருக்கு, வேலைவாய்ப்பு தன்மை அதிகமாக இருந்திருக்கு, அவங்களோட அந்த இன்ஃப்ளேஷன் கம்மியாகவும் வாங்குற திறன், ஒரு பொருளை வாங்குகின்ற அந்த சக்தி மக்களுக்கு வந்து அதிகமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு தரவுகளாகவே எடுத்து போட்டாங்க. அதெல்லாம் கூட யாரும் எது எடுத்து பெருசாக பேசுகிற மாதிரி தெரியல. காரணம் என்னென்னா, இப்போ அதை பற்றி பேசினா இவங்க மாட்டிக்குவாங்க. உங்களுக்கு நாற்பது டாலர் ஒரு பீப்பா என்ன க்ரூட் ஆயில் வாங்கும்போது வித்த பெட்ரோல் விலை என்ன, இன்னைக்கு வந்து விலைவாசி வந்து கம்மியாக இருக்குது, கம்மி விலையில ரஷ்யா கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த அளவுக்கு விலைவாசியெல்லாம் மேலே கூட ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஒரு ஒரு மார்க்கெட்டுக்கும் இப்போ இந்த லாஸ்ட் ஒரு ஒரு மாசமாக என்னன்னா, இந்த வறட்சி காரணமாக காய்கறி விலையும் பழங்கள் விலையும் மக்களுக்கு எட்டாக்கனி ஆயிருக்கு.
அதுல ஒரு இன்ஃபிளேஷன் வந்திருக்கு.
அதுல இன்ஃப்ளேஷன் இருக்கு. நான் வந்து அவங்க தங்கம் வாங்கிக்கினாங்க, வைரம் மாட்டிக்கினாங்க, வைடூரியம் மாட்டிக்கினாங்க, வீடு பெருசாக கட்டிட்டாங்க, மகிழுந்துல போறாங்க, ஃப்ளைட்ல வந்து வெளிநாட்டுக்கு போனாங்க, அதெல்லாம் நான் பேசல. வாங்கி சாப்பிடுற பொருள் வாங்க முடியாத நிலைமைக்கு போயிருக்கு.
நீங்க ஹோட்டல்ல உருளைக்கிழங்கே பார்க்க முடியல.
ஆமா, இப்போது அ அதாவது இதெல்லாம் வந்து பேசாமல் நான் பாகிஸ்தானுக்கு வலையில் அமைச்சு என்ன பண்ண போறீங்க? இங்கே இருக்கிறவங்களுக்கு சாப்பாட்டில் பிரச்சனை இருக்குது, ஃபுட் இன்ஃப்ளேஷன் விலை வந்து வரலாறு காணாமல் ஏறி இருக்குன்ட்டு இன்னைக்கு காலையில் வந்த செய்தித்தாள். தேர்தல் நேரம் இது. அப்போ ஜனங்க வந்து உங்கள் ஆட்சியில் வயிற்றுக்கு கூட ஒழுங்காக சாப்பிட முடியல, வேலை இல்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.